அனைவருக்கும் வணக்கம். நடக்க போகிறத முன்கூட்டியே சொல்கிறவங்களை தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் எப்போவுமே எதிர்காலத்தில் என்ன நடக்குது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆர்வப்படுவாங்க. அதாவது நாம் இன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத விட நடக்க போகிறது அது நல்லதோ கெட்டதோ என்ன அப்படிங்கிறது வருங்காலத்தில் வரக்கூடியதை தெரிஞ்சுக்கணும். அப்படி முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நபர்களில் இந்த உலகத்தில் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அதாவது சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த வகையில் முக்கியமானவங்க தான் பாபா வாங்கா. அதாவது வரலாற்றில் பாபா வாங்கா போன்ற சில தனி நபர்கள் தங்களுடைய துல்லியமான எதிர்கால கணிப்புகளாக பெரும் அங்கீகாரத்தை பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த இந்த தீர்க்கதரிசிகள் சொன்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதற்கு தொடர்பு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் துல்லியமாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பால்கனில் நாஸ்ட்ரோடாமஸ் என அழைக்கப்படக்கூடிய பாபா வாங்கா பல பெரிய உலக உலக நிகழ்வுகளை கூட முன்கூட்டியே அவங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பற்றி அவர் கூற்றுப்படி கணிப்புகள் பெரும் அழிவுகள் மற்றும் உயிரிழப்புகளை சுட்டி காட்டுது அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்குறதுக்கு முன்னாடி ஆரம்ப கட்டத்தில் பா பாபா வாங்காவினுடைய கணிப்புகள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பிரபலமானது. அதே போல தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கணிப்புகள் வெளியாகி பலரை அச்சத்தில் ஆழ்த்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி பாபா வாங்கா என்ன சொன்னாங்க? இந்த பாபா வாங்கா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யார்? இவர் எப்போது பிறந்தார், எப்போது இறந்தார்? மேலும் இவங்க சொன்ன கணிப்புகள்லாம் இதுவரைக்கும் நடந்திருக்கா? இனிமே என்ன நடக்க போகுது? உலகம் க சரியாக இந்த ஆண்டில் தான் அழிவை சந்திக்கும் அப்படிங்கிறது கூட இந்த பாபா வாங்கா சொல்லி இருக்கிறதா சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்களும் இந்த மாதிரி நடக்கக்கூடியதை முன்கூட்டியே சொல்லக்கூடிய நபர்களை பார்த்துருக்கிறீங்க, அல்லது ஒரு சில கிராமங்களில் கூட முன்கூட்டியே ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், ஆனால் இதுதான் நடக்க போகுது அப்படின்னு ஒரு சிலர் முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. அது தானாகவே அவர்களுக்கு கிடைத்த ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நீங்களும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை ஒரு மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நான் போடுற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த இந்த விஷயம் வந்து எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. சரி, இப்போ வாழ்க்கையில் நாம் நிறைய கஷ்டங்களை தாண்டி தாங்க வந்துட்ருக்கோம். ஒவ்வொரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. யாருமே முழுமையான நிம்மதியாக இருக்கக்கூடிய மனிதர்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும்போது சரியான வழிபாடுகளோ சரியான பரிகாரங்களோ நம்ம சரியான முறையை தேர்ந்தெடுக்கும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். அந்த வகையில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு கேட்டு அது அனைத்தும் சரி செய்யப்படும்.
சரி, நாம் இப்போது பாபா வங்காவினுடைய கணிப்புகளை பற்றி பார்த்துட்ருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இந்த ஆண்டு உலக பேரழிவை சந்திக்க போது இதுதான் நடக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களும் எரிமலை வெடிப்புகளும் மற்றும் மோசமான வானிலை காரணமாக மக்கள் மற்றும் புவிக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பாபா வங்காவினுடைய கணிப்பில் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிகழ்வுகளால் பூமியினுடைய நிலப்பரப்புல சுமார் ஏழு முதல் எட்டு சதவீதம் பாதிக்கப்படலாம் அப்படின்னும் இந்த நிகழ்வுகள் எவ்வாறு தொடங்கும் அப்படின்னும் தெளிவாக கூறப்படலை. ஆனால் அதற்கான ஆரம்ப அறிகுறிகள் இப்போதே தென்படுவதாக பலரும் நம்புகிறாங்க. அதை தான் இப்போது நிறைய சமூக வலைதளங்களில் சொல்லிட்டு வராங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு பெரிய உலக போர் வெடிக்கும் அப்படின்னும் பாபா வங்காவினுடைய கணிப்பில் இருக்குது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பல நாடுகளுக்கு இடையில பல நாடுகளுக்கு இடையில பதற்றம் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அவருடைய கணிப்புப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அடுத்ததாக வரக்கூடிய இந்த ஆண்டில் இந்த நிலைமை இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ ஏஐயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னும் ஏஐ ஆதிக்கம் செலுத்தும் அப்படின்னு பாபா வங்காவினுடைய கணிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சி யாரும் எதிர்பார்க்காத அளவு வேகம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த ஆண்டு முடிவதுக்குள்ள நாம் இப்பயே பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நுண்ணறிவினுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாகத்தான் இருக்குது. சாதாரணமாக எல்லாரும் பயன்படுத்துகிற அளவிற்கு அது வந்து மிகவும் நன்மையா தீமையா அப்படிங்கிறத விட இது இப்போ மக்கள் மத்தியில் பரவிட்டு இருக்கக்கூடிய மிக பெரும் விஷயமாக கூட பார்க்கப்படுது. பல பேர் செய்து ச சேர்ந்து செய்யக்கூடிய நிறைய வேலைகளை இந்த ஏஐ எளிமையாக செய்துட்டு போகுது. இது பல மனித வேலைகளை மாற்றி வருது அப்படின்னே சொல்லலாம். மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமாகவே இந்த ஏஐயினுடைய வளர்ச்சியை பார்க்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதனுடைய வளர்ச்சி உச்சத்தை எட்டி அதையும் மாற்றக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ஆண்டில் இதனுடைய உச்சத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பாபா வாங்காவினுடைய மிகவும் பரபரப்பான கணிப்பு இது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் விண்வெளி வாசிகளுடைய வருகை அப்படின்னு சொல்வது இப்போ கொஞ்ச காலமாகவே இதை சொல்லிட்டு வரக்கூடியது தான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பரில் ஒரு பெரிய விண்வெளி கப்பல் பூமியை நோக்கி வருவதாக அவர் கணித்திருக்கிறார். அதே போல் இதன் மூலமாக மனிதர்கள் முதன் முதலாக விண்வெளிவாசிகளோடு தொடர்பு கொள்ள வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்லப்படுது.
மேலும் ஒரு விண்வெளி பொருள் பூமிக்கு அருகில் வருவதாகவும் சொல்கிறாங்க. இது ஒரு இயற்கையான வால் நட்சத்திரமாக இருக்கலாம் அப்படின்னு பலரும் சொல்லிட்டு வராங்க. இது விண்வெளிவாசிகளுடைய தொழில்நுட்பமாக இருக்கலாம் அப்படின்னும், சில சமயங்களில் அது ஆபத்தானதாக இருக்கலாம் அப்படின்னும் நிறைய பேருடைய கருத்து இருக்குது. அதே போல் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவ்வப்போது சொல்லப்படுவதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு வருடம் தொடங்கும் போதுமே இந்த ஆண்டு இந்த உலகம் அழிய போகுது, இந்த ஆண்டு பெரும் அழிவை சந்திக்க போகுது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுவது நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். இது எல்லாமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பாபா வாங்காவினுடைய பல கணிப்புகள் ஏற்கனவே உண்மையாகிய நிலையில அவருடைய இந்த புதிய கணிப்புகள் பலரையும் ஒரு அச்சத்தில் ஆழ்த்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில தாங்க இந்த கணிப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பாபா வங்காவினுடைய கணிப்புகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த பாபா வாங்கா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் உண்மையான பெயர் வான் ஜெனியா வான் ஜெலியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாண்டேவா டிமிட்ரோவா. பனிரெண்டு வயதில் கடுமையான புயலின் போது அவருடைய கண்களில் மணல் சிக்கியதால் அவர் பார்வை இழந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் பிறகு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய அற்புத சக்தி சக்தியை பெற்றிருக்காரு. படிப்படியாக மக்கள் தங்களுடைய எதிர்காலத்தை பற்றி அறிய அவர்கிட்ட வர தொடங்கியிருக்காங்க. அவர் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ந்து கணிப்புகளை சொல்லி வந்திருக்காங்க. ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்தி ஆகஸ்ட் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தான் இவர் காலமானார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பாபா வங்காவினுடைய முக்கியமான கணிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வாழ்நாளில் சுமார் ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பது தீர்க்க தரிசனங்களை சொல்லி செய்திருக்காரு. அவற்றில் பல உண்மையாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பல்கேரியா நாட்டை சேர்ந்த பாபா வாங்காவினுடைய கணிப்புகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கு நமக்கு கேட்கும்போது பல ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த பாபா வாங்காவினுடைய கணிப்பு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, பாபா வாங்கா பற்றி மேலும் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பல்கேரியாவில் பிறந்த பாபா வாங்கா எதிர்காலத்தை பல நிகழ்வுகளை துல்லியமாக கணிச்சிருக்காங்க. இந்த வாங்காவினுடைய ஆதரவாளர்கள் அவருடைய ஆரம்ப ஆண்டுகளில் வாழ்க்கையை மாற்றும் அனுபவம் அவருக்கு திறமைகளை தந்ததாக நம்பினாங்க. அதாவது அவர்கள் சொன்ன பதினொன்றுல ஒன்பது விஷயங்கள் நடக்கிறதாகவும் சொல்லப்படுது. பல்கேரியா ஆன்மீகவாதியான பாபா வங்காவால் கூறப்படக்கூடிய இந்த தீர்க்க தரிசனங்களுடைய அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நிறைய நிகழ்வுகள் சொல்லப்பட்டிருந்தது. அதில் ஓரிரு விஷயங்கள் இப்போது நடந்துக்கிட்டு தான் வருது அப்படின்னு சொல்கிறது பல பேருடைய கருத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் குறிப்பிட்டு மேலும் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆய்வகத்தில் உருவாக்கப்படக்கூடிய உறுப்புகளில் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புற்றுநோய் போன்ற நோய்களுக்கான புரட்சிகரமான சிகிச்சைகள் போன்றவை, அறிவியல் மற்றும் மருத்துவத்தில் முக்கியமான முன்னேற்றங்கள், இவை எல்லாமே பாபா வங்கா கணிச்சிருக்காங்க. இந்த முன்னேற்றங்கள் சுகாதாரத்தை மாற்றும், ஆயுட்காலத்தை நீடிக்கும் மற்றும் மில்லியன் கணக்கான மக்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் அப்படின்னும் இதனுடைய ஆற்றல் இருக்கும் அப்படின்னு பாபா வங்காவினுடைய கணிப்புகள் அசர வைக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்படி இந்த வாங்காவினுடைய கணிப்புகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கும் இந்த மாதிரி தீர்க்க தரிசனங்களை நீங்களும் பார்த்துருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.